ஒன்றாம் சங்கீதம் ஒன்று முதல் ஆறு வசனங்கள் முடிய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் நீர்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் துன்மார்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள் ஆகையால் துன்மார்கர் நியாயத்திற்கிலும் பாவிகள் நீதிமன்ற்களின் சபையிலும் நிலை கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் துன்மார்கரின் வழியோ அழியும் ஆம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பெரியமானவர்களே நாமும் நம்முடைய வாழ்க்கையில துன்மார்களுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசுக்காரர் உட்கார உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் அவருடைய தியானமாயிருக்கும் பொழுது நம்மை பாக்யவான்களாக மாற்றி நாம் நீர்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரமாய் தன் காலத்தில் தன் கனியை தந்து இளையதுராதிருக்கிற மரத்தைப் போல நம்மை மாற்றி நாம் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களையும் வாய்க்கும்படி செய்து கர்த்தர் நம்மை ஆசிர்வதித்து உயர்த்துவார் ஆமே